ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
வீரத் தமிழச்சியின் அடுத்த டார்கெட் உதை கொடுத்த உயிர் காக்கும் கருவி. தென் அமெரிக்காவில் இதுதான் ஃபர்ஸ்ட். கண்டங்கள் கடந்து தொடரும் சாதனை. முத்தமிழ் செல்வியின் முரட்டு சம்பவம். விருதுநகர் மாவட்டம் காரியம்பட்டி அருகே அமைந்துள்ளது ஜோகில்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்த நாராயணன் மூர்த்தியம்மாள் தம்பதியின் மகள் முத்துசெல்வி. 33 வயதான முத்துத்தமிழ்ச்செல்வி கடலூரில் படித்து முடித்து திருமணமாகி கணவருடன் தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர் ஜாப்பனீஸ் மொழிபெயர்ப்பாளராகவும் தனியார் பள்ளியில் ஆசிரியையாகவும் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மகளிர் தினத்தை ஒட்டி ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே உள்ள 155 அடி உயர மலை உச்சியில் ஏறினார். இதையடுத்து மலையின் உச்சியிலிருந்து கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கீழே இறங்கினார். இதுதான் முத்துச்செல்வியின் முதல் சாதனை பதிவு ஆகும். இதனையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறும் பயணத்தை தொடங்கினார். அதனையும் வெற்றிகரமாக முடித்து சாதனை நிகழ்த்தினார். அதன் மூலம் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண் என்ற பெருமையை பெற்றார். அப்போது எவரெஸ்ட் சிகரத்தின் மேலே இருக்கும் சமயத்தில் ஆக்சிஜன் குறைவாக இருந்த காரணத்தால் அங்கிருந்து வெளியேற தமிழக அரசிடம் உதவி கேட்டார். உடனே தமிழக முதலமைச்சர் சார்பில் ஹெலிகாப்டர் அனுப்பப்பட்டு பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டார். இதையடுத்து பாராட்டு மழையில் நனைந்த முத்துத்தமிழ்ச்செல்வி தனது அடுத்த இலக்கு 7 கண்டங்களில் உள்ள உயரமான மலை சிகரங்களை ஏறி சாதனை படைக்க வேண்டும் என தெரிவித்தார். இதற்கிடையில் முத்துத்தமிழ்ச்செல்வியை பாராட்டி தமிழக அரசு கல்பனா சாவ்லா விருது வழங்கி கௌரவித்தது. மேலும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வந்தது. முன்னதாக ஆசிய கண்டத்தில் உள்ள சிகரமான எவரெஸ்டில் ஏறியதை தொடர்ந்து அடுத்த முயற்சியாக ஐரோப்பிய கண்டத்திற்கு சென்றார். அங்கு ஐரோப்பிய கண்டத்தின் உயர்ந்த சிகரமான எல்பிரஸ் மலை மீது ஏறும் பயணத்தை தொடங்கினார். அதிலும் வெற்றி கண்ட முத்தமிழ்ச்செல்வி 18,510 அடி உயரம் கொண்ட எல்பிரஸ் மலை மீது ஏறி சாதனை செய்தார். இதையடுத்து மீண்டும் தனது அடுத்த இலக்கான ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமாஞ்சாரோ மலையில் ஏறி அடுத்தடுத்து சாதனையை செய்து காட்டினார். இதன் மூலம் தனது இலக்கான 7 கண்டங்களில் 3 ஏறி சாதனை செய்த முத்தமிழ்ச்செல்வி அடுத்து தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினாவில் உள்ள அகோன்காகுவா சிகரத்தில் ஏறி சாதனை படைக்க உள்ளார். இதையடுத்து அதற்கான கூடுதல் பயிற்சி எடுத்துக்கொண்ட முத்தமிழ்ச்செல்வி கடந்த ஜனவரி 27ஆம் தேதி சென்னை விமான நிலையத்தில் இருந்து தென் அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அவரை குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவரும் வாழ்த்தி கண்ணீர் மல்க வழி அனுப்பினர். முன்னதாக விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முத்தமிழ்ச்செல்வி, தென் அமெரிக்காவின் மிக உயரமான சிகரமான அகோன்காகுவா மலையில் ஏற உள்ளேன். உலகில் மிகப்பெரிய மலைகளில் இது நான் ஏறும் 4வது மலையாகும். இந்த மலை 6962 மீட்டர் உயரம் கொண்டது. இந்த மலையில் ஏறும் முதல் தமிழ் பெண் என்ற பெருமையை கொள்கிறேன். வருகிற பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள் அகோன்காகுவா மலையில் ஏறுவதற்கு திட்டமிட்டுள்ளேன். இதையடுத்து 19ஆம் தேதி திரும்புகிறேன். இதற்கு உதவி செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு என் நன்றியை தெரிவிக்கின்றேன் என்றார். தொடர்ந்து பேசியவர், மலையேறும் சமயத்தில் கீழே விழுந்தால் ஐசாக்ஸ் எனும் உயிர்காக்கும் கருவி கொண்டு தான் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் உதயநிதி சார் எனக்கு பரிசாக வழங்கினார். இந்த மலை எவரெஸ்ட் சிகரத்தை காட்டிலும் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். நிச்சயம் வெற்றியுடன் திரும்புவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். இதையடுத்து தமிழ் பெண் முத்து தமிழ்ச்செல்வியின் பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் என சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.